ஏற்பட்டு 2-வது நாளாக பொதுமக்கள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜன் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜன், தென்காசியில் பொதுவாக மழைப்பொழிவானது எப்படி இருக்கிறது? குறிப்பாக குற்றால மெயின் அருவியில் சுற்றுலா பயணிகளுக்கு குளிப்பதற்கு தடை நீட்டிக்கப்படுகிறது. பிற அருவிகளான ஐந்தருவி, புலியருவி ஆகிய அருவிகளில் நீர்வரத்து எப்படி இருக்கிறது? அங்கு சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்கப்படுகிறதா? விரிவான விவரம்.
கனகதாரா உலகளவில் புகழ்பெற்ற ஒரு சுற்றுலாத்தலமாக குற்றாலம் சிறந்து விளங்கி வருகிறது. குற்றாலத்தை பொறுத்தவரை இரண்டு கட்ட சீசனாக கருதப்படுகிறது. அதாவது முதல் கட்ட சீசன் என்பது வருடந்தோறும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய 3 மாதங்கள் சீசன் காலமாகும். இந்த காலங்களில் தான் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து செல்வார்கள். அதேபோல் இரண்டாம் கட்ட சீசன் என்பது இந்த கார்த்திகை மாதம் சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் வந்து அதிக அளவு குற்றாலத்துக்கு வருவதால் இரண்டாம் கட்ட சீசன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் மாவட்டத்தில் வந்து சில நாட்களாகவே, அதாவது குறிப்பாக தென்மேற்கு பருவமழை காலம் முடிந்து வடகிழக்கு பருவமழை காலங்கள் துவங்கிய முதல் நாள் முதலிருந்து தென்காசி மாவட்டத்திலும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் அவ்வப்போது மாலை நேரங்களில் இடைவிடாத கனமழை என்பது பெய்து வருகிறது. இதன் காரணமாகத்தான் அனைத்து அருவிகளும் தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. சில தினங்களாகவே வந்து மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் குறைந்தளவு மழை பெய்ததால் அனைத்து அருவிகளிலும், அதாவது குறிப்பாக ஐந்தருவி, மெயின் அருவி, புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் வரத்து என்பது சற்று மிதமாகத்தான் விழுந்தது. இந்த நிலையில்தான் காற்றழுத்த சுழற்சி காரணமாக தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலும் மற்றும் தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் வந்து நேற்று மதியத்திலிருந்து அதிதீவிர கனமழை என்பது பெய்தது. இதன் காரணமாக நீண்ட நாட்களாகவே வந்து அருவியிலிருந்து குறைந்தளவு தண்ணீர் விழுந்தது. இதன் காரணமாக மழையின் காரணமாக திடீரென தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்டியது. உடனடியாக அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்கள் வந்து அருவியை குளித்துக் கொண்டிருந்தவர்களை உடனடியாக அப்புறப்படுத்தினர். இந்த நிலையில் இன்று வந்து இரண்டாவது நாளாகவும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து மழையின் தாக்கம் குறையாததால் அனைத்து அருவிகளுமே தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. இதனால் வந்து இரண்டாவது நாளாக சுற்றுலா பயணிகளுக்கும் மற்றும் ஐயப்ப பக்தர்களுக்கும் குளிப்பதற்கு தடை என்பது நீடித்து வருகிறது. தென்காசி மாவட்டம் என்பது தமிழக எல்லை பகுதியான மாவட்டம் என்பதால் சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஆயிரக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் இங்கே குற்றாலம் வந்து குற்றால அருவிகளில் புனித நீராடி குற்றால நகரை வழிபட்டு செல்வது வழக்கம். இந்த நிலையில்தான் தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் அவர்கள் வந்து இங்கு வந்து குளிக்க முடியாத ஒரு ஏமாற்றத்துடன் செல்கின்றனர். மேலும் வரக்கூடிய நேரங்களில் தென்காசி மாவட்டத்துக்கு அதிதீவிர மழை பெய்யக்கூடும் என்பதால் இன்னும் இந்த தடையானது நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் வந்து பழைய குற்றாலம் பகுதியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக வந்து கடந்த முறை வந்து காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டது. அதேபோல் வந்து அந்த பணிகள் வந்து இன்னும் முழுமை பெறாததால் அங்கு வந்து சுற்றுலா பயணிகள் செல்வதற்கும் அருவியில் குளிப்பதற்கும் வனத்துறை வந்து முற்றிலுமாக தடை என்பது நீடிக்கப்பட்டுள்ளது. மேலும் மழையின் தாக்கம் குறைந்த பிறகு அருவியில் வந்து குளிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜன்.